ராஜேந்திர சோழனின் பகை அவர் தங்கைய பாதிக்குது. மேலை சாளுக்கிய மன்னனான ராஜசிம்ஹாவை வீழ்த்தி மீண்டும் ராஜேந்திர சோழன் மேலை சாளுக்கிய நாட்டை கைப்பற்றுறாங்க. இதுக்காக பழிவாங்க நினைக்கிறான் ராஜசிம்ஹா. ஆனா ராஜேந்திர சோழனோ சோழ தேசத்துல ஒரு புதிய தலைநகரம் எழுப்புறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. புதிய தலைநகரம் எழுப்புறதால வேலை அதிகமா இருக்கும், சோழ தேசத்தை விட்டு அவங்களால வெளியே வர முடியாதுன்னு சரியா கணிச்ச ராஜசிம்ஹா ராஜேந்திர சோழனை பழி வாங்குறதுக்காக பகடைக்காயா பயன்படுத்த நினைச்சது அவரின் தங்கை குந்தவைய. வந்தியத்தேவனின் குந்தவைய நினைச்சு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ராஜராஜ சோழன் தன்னோட தமக்கை மேல இருந்த அன்பால அவரோட மகளுக்கு குந்தவைன்னு பேர் சூட்டினாங்க. இந்த குந்தவைய கீழை சாளுக்கிய மன்னனான விமலாதித்யனுக்கு மணம் முடிச்சு வைக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு மகன் பிறக்கிறான், ராஜராஜ நரேந்திரன். இந்த இளவரசரும் மன்னராக கூடிய நேரம் வருது. இந்த நேரத்துல தான் உள்ள பூந்து குட்டைய கொலப்புறான் ராஜசிம்ஹா. ராஜராஜ நரேந்திரனுக்கு ஒரு ஸ்டெப் பிரதர் இருந்தாங்க, மாற்றுத்தாய் மகன் விஷ்ணு வரதானா விஜயாதித்யன். இந்த விஜயாதித்யன் கிட்ட போய் ராஜசிம்ஹா, நீ அடுத்த மன்னராகிரு, நான் உனக்கு துணை நிக்கேன் அப்படின்னு சொல்றான். இதனால உள்நாட்டுல கலவரம் ஏற்படுது. குந்தவையும் ரொம்ப வருந்துறாங்க, தன்னோட மகனால மன்னனாக முடிசூட்டி கொள்ள முடியலையேன்னு. இந்த பிரச்சனைய கருதி உதவி கேட்கப்படுது ராஜேந்திர சோழன் கிட்ட. ஆனா ராஜசிம்ஹா கணிச்ச மாதிரியே அவங்களால தலைநகரத்தோட வேலைகளை விட்டுட்டு கீழி சாளுக்கிய நாட்டுக்கு போக முடியல. இதனால ராஜசிம்ஹா ஹாப்பி என்னாச்சு. ஸ்டில் இந்த பிரச்சனை சால்வ் ஆச்சு. அழகா பிளான் பண்ண ராஜசிம்ஹா மண்டை மேல இருந்த கொண்டைய மறந்துட்டான். ஏன்னா அவனை எதிர்த்து வந்தது ராஜராஜ சோழனின் மகன். என்ன கன்ஃபியூஸ் பண்ற அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கன்ஃபியூஷன் எல்லாம் இல்ல. ராஜராஜ சோழனின் இன்னொரு மகனான அரையன் ராஜராஜன் போனாங்க. ராஜேந்திர சோழனின் தம்பி மற்றும் சோழர்களின் படைத்தலைவன். ராஜேந்திர சோழன் அரையன் ராஜராஜனை கூப்பிட்டு இதுதான் பிரச்சனைன்னு சொல்லி சாளுக்கிய நாட்டை நோக்கி படையெடுத்து போக சொல்றாங்க. அவரோட தன்னோட மகன்களையும் அனுப்பி வைக்கிறாங்க, போர்ல பங்கெடுத்து போர் எப்படி நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், தன்னோட தம்பி இருக்கும்போது தன்னோட மகன்களை யாராலும் தொடக்கூட முடியாதுன்னு. அரையன் ராஜராஜனும் தன்னோட சகோதரி வருந்துனா எப்படி பொறுத்துப்பாங்க? பெரிய படையோட கீழே சாளுக்கிய நாட்டை நோக்கி போறாங்க. ஆனா காமெடி என்னன்னா, இவருதான் வாராரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் தான் மன்னராகுவேன் அப்படின்னு அடம் புடிச்சுக்கிட்டு இருந்த விஜயாதித்யன் எங்கேயோ போய் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. ராஜசிம்ஹாவும் ஓடிடுறான். பா, செம்ம கெத்துல. ஒருத்தரோட பேரை கேட்டு இளவரசன் ஓடுறான்னா அவங்க எவ்வளவு பவர்ஃபுல்லான பர்சனா இருந்திருப்பாங்க. சோழர்கள் படை கீழே சாளுக்கிய தேசத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் அரையன் ராஜராஜன் ராஜேந்திர சோழனுக்கு எல்லாம் ஓகே தான், ராஜராஜ நரேந்திரனுக்கு மன்னராக முடிசூட்ட போறாங்க அப்படின்னு ஒரு ஓலையை அனுப்புறாங்க. இதை படிச்ச ராஜேந்திர சோழன் தன்னோட மகள் அமங்கை தேவியோட கீழ சாளுக்கிய நாட்டை நோக்கி பயணப்படுறாங்க. 1022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாசம் 16ஆம் தேதி கீழ சாளுக்கிய மன்னராக ராஜராஜ நரேந்திரன் முடிசூடப்பட்டாங்க. அதே நாள்ல தன்னோட மகள் அமங்கை தேவிய அவருக்கு திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க ராஜேந்திர சோழன். இத பொலிட்டிக்ஸ்னு சொல்றதா இல்ல வேற என்னன்னு எனக்கு தெரியல. கீழ சாளுக்கியத்தோட ரொம்ப ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப்பை கிரியேட் பண்ணி வச்சிருக்கணும்னு நினைச்சிருக்காங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது.
ராஜேந்திர சோழனின் மகளான இந்த அமங்கை தேவிக்கும் ராஜராஜ நரேந்திரனுக்கும் பிறக்கும் மகன்தான் குலோத்துங்க சோழன். தமிழ் சோழர்கள் முற்றிலுமா அழிஞ்ச நேரத்துல தெலுங்கு சோழராக சோழா டைனஸ்டியோட ட்ரீயை கேரி ஃபார்வர்ட் பண்ணி கொண்டு போன ஃபர்ஸ்ட் மன்னர் இவர் தான். சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படின்னும் இவருக்கு ஒரு பட்டப்பெயர் இருந்தது. ஓகே ஃபைன், மெயின் டாபிக் வரலாம். இதுக்கப்புறம் ராஜேந்திர சோழன் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேங்கியில இருக்கும்போதே, நான் ஒரு புதிய தலைநகரத்தை எழுப்பிக்கிட்டு இருக்கேன் சோழ தேசத்துல, அங்க ஒரு ஏரியையும் வெட்டுறேன், அந்த ஏரியை புனிதப்படுத்த கங்கையில இருந்து தண்ணீர் கொண்டு வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. மன்னரோட ஆசைய ஆணையா ஏத்துக்கிட்டாங்க அரையன் ராஜராஜன். இதே நேரத்துல அவங்க வடக்கு நோக்கி போகக்கூடிய இன்னொரு சூழலும் ஏற்படுது. அரையன் ராஜராஜன் தலைமையில கங்கையை நோக்கி போற படை என்ன பண்ணுதுங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதோட சேர்த்து ராஜேந்திர சோழன் எழுப்பின புதிய தலைநகரத்தை பத்தியும் பார்க்கலாம். இதெல்லாமே மோஸ்ட்லி ஷார்ட்ஸ்ல தான் வரும். மீண்டும் அடுத்த காணொலியில சந்திக்கலாம். நன்றி.
இனி நம்ம சேனலில் ராஜேந்திர சோழன் 360 சீரீஸ் ஷார்ட்ஸில் வரும். ஸோ ராஜேந்திர சோழனை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.